வடக்கு வளர்கிறது, தெற்கு தேய்கிறது என்று சொல்லப்பட்டது தமிழ்நாட்டில்தான். ஏனென்றால் எல்லா வளங்களுமே, குறிப்பாக வரி மத்திய அரசுக்கு போய்விடுகிறது. பிச்சை எடுத்து வாங்குவது போல நிலையில் இந்த தென் மாநிலங்கள் இருக்கிறது. ஜிஎஸ்டி வரி. இந்த இந்தியா என்பதை ஒன்றாக இணைத்தது இந்த வல்லபாய் பட்டேல். தனித்தனி சமஸ்தானங்களாகவும் மாநிலங்களாகவும் இருந்ததை ஒன்றாக இணைத்து இந்தியா ஒரு வல்லரசாக்க வேண்டும் என்று ஒருமுகப்படுத்தியது இந்த குஜராத்தை சேர்ந்த வல்லபாய் பட்டேல். அவருக்கு மிகப்பெரிய சிலையும் ஒன்று ஒன்றிய அரசால் நிறுவப்பட்டது. மிகப்பெரிய சிலை. ஆனால் இன்று நாம் அனுபவிக்கக்கூடிய அனைத்துமே ஆங்கிலேயர்கள்தான் கொண்டு வந்தது. விமானமாகட்டும், கப்பல் துறையாக இருக்கட்டும், போர் தடவாளங்களாக இருக்கட்டும், ரயில் ரயில்வே துறையாக இருக்கட்டும், எல்லாமே அவர்கள் கொண்டு வந்ததுதான். இந்தியாவில் என்ன இருந்தது? வேதங்கள் இருந்தது, உபநிடதங்கள் இருந்தது, இதுதான் இருந்ததை தவிர வேறெதுவும் இந்தியாவில் இல்லை. முகலாயர்கள் வந்து பலவற்றையும் செய்தார்கள். இன்று அவர்கள் மேல் வெறுப்பு. ஆங்கில மொழிதான் என்று உலகமெங்கிலும் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. அதைவிட பழமையான மொழியாக தமிழ் இருந்தாலும் அதை சொல்வதற்கு யாரும் இல்லை. தமிழர்கள் மட்டுமே அது சொல்ல முடிகிறது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு மொழி இருக்கிறது. ஆனால் இந்தியாவிற்கென்று ஒரு மொழி இருக்கிறது, அதுதான் ஹிந்தி என்று சொல்லி வருகிறார்கள். அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஐம்பதாயிரம் வருடங்களாக பேசப்படுகின்ற மொழி செம்மொழி எந்த மொழிக்கு இருக்கிறது? எதுக்குமே இல்லை. இப்படித்தான் இந்த தெற்கு தேய்கிறது என்பது அன்றாடம் நாம் கேட்கக்கூடிய செய்திகள் மூலம் நமக்கே புரியும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நாம் தலை நிமிர வேண்டும். இப்பொழுது அடிமைப்பட்டுத்தான் இருக்கிறோம். இந்த ஒன்றிய அரசால் நாம் அடிமைப்பட்டுத்தான் இருக்கிறோம், போராடி கொண்டே இருக்கிறோம். அந்த நிலை மாற வேண்டும். தமிழ்நாடு தனித்து நிற்க வேண்டும். இது எனது விருப்பம்.